மூன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலா பேசுகிறேன் புதுச்சேரியிலிருந்து. puducherry அப்படின்னு சொன்னோன்னா ரொம்பவே ஒரு அழகான அமைதியான நகரம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆன்மீக பூமி. 18 சித்தர்கள் இங்கே வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, எல்லா தெருக்களும் நேர் நேராக மிக அழகாக வடிவமைக்கப்பட்டு அந்த தெருக்கள் முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடற்கரை சாலையில இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நகரமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அதோடு பிரெஞ்சு கலாச்சாரமும் இந்திய கலாச்சாரத்தையும் இணைந்து நேருவே சொன்னாரு, puducherry வந்து பிரெஞ்சு கலாச்சாரத்தின் ஜன்னல் அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் நேரு அவர்கள் சொல்லும் அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு நகரமாக விளங்குகிறது. அன்னையை பற்றி தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அதே மாதிரி ஆரோவில் நகரம். ஆரோவில் நகரம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு மகிழ்ச்சி வந்துடும். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, இயற்கை சார்ந்த விஷயங்கள் அங்கே வந்து நிறையவே இருக்கும். நம்ம வந்து ஆடம்பரம், வசதி அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு வந்து புதுமையான பல விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம். ஆனா ஆரோவில் அப்படி கிடையாது. இயற்கையோடு இணைந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க எல்லாருமே நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஆரோவில் நகரத்திலிருந்து இங்கே இன்றைய சாதனை சிற்பியாக சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிறார்கள் வாசுகி அவர்கள். இவங்க வந்து ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பள்ளிக்கூடத்துல தலைமை ஆசிரியராக பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றுவிட்டார்கள். தன்னுடைய சமூக சேவை இன்னும் நிறைய பேர் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு விருப்பத்திற்காகவே விருப்ப ஓய்வு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க, உங்களுடைய
அ ஆ இ அமைப்பு, சமூக அமைப்பு.
அ ஆ இ அமைப்பு, சமூக அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைப்பினுடைய செயல்பாடுகள் என்னென்ன, இதனுடைய விரிவாக்கம் என்ன, இந்த அ இ அப்படிங்கிறதுடைய விரிவாக்கம் என்னன்னு சொல்லுங்க.
அ ஆ இ சமூக அமைப்பு வச்சு நடத்திட்டு வரேன் நான். ஆனா அன்பு, ஆனா ஆதரவு, ஈனா இயற்கை. அன்பு, ஆதரவு, இயற்கை, சமூக அமைப்பு. அதாவது சமூக சேவை செய்யறதுக்கு முதியோர்களுக்கும் சரி, ஏழை அன்பர்களுக்கும் சரி, அதே மாதிரி இயற்கை தாவரங்களையும் உயிரினங்களையும் சரி, எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கிறதுக்கும் அரவணைக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா அன்பு ரொம்ப முக்கியம். அன்புக்கு அப்புறம் அன்பை காட்டினோம்னா அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது, உதவி செய்யறதுக்கு ஆதரவு பொதுவாக. அதே மாதிரி மரம், செடி இந்த இயற்கையோட பசுமையை பாதுகாக்கிறதுக்காண்டி இயற்கை. அதனால இந்த ஒரு இதுக்காண்டி தான் நாங்கள் அன்பு ஆதரவு இயற்கைன்னு சொல்லிட்டு பெயர் வச்சோம். அதை வந்து நாங்கள் சுருக்கமாக அ ஆ இ சமூக அமைப்புன்னு உருவாக்கி அதை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சிறப்பாக நடத்திட்டு வரோம்.
அந்த அமைப்பின் மூலமா என்னென்ன விஷயங்களை மக்களுக்காக நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க சொல்லுங்க.
அன்பின் மூலமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முதியோர் இல்லத்தில் வந்து இருக்கிற முதியோர்களுக்கு எங்களால் இயன்ற உதவிகளை செய்கிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து எங்களால் முடிந்த உதவிகளை செய்கிறோம். அதே மாதிரி சிறுவர் இல்லம், அப்புறம் சாலையோரத்தில் இருக்கிற மக்கள், ஏழை அன்பர்களுக்கும் நான் எங்களால் முடிந்த உதவியை வந்து செஞ்சிட்டு இருக்கோம் நாங்கள் இப்போ வரைக்கும். ஆதரவுன்றது அதுதான், எங்களால் முடிஞ்ச ஆதரவை அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
நிச்சயமா மேம், நீங்க வந்து இங்க puducherryயில மட்டும் இல்லாம திருநெல்வேலி அங்க எங்க எங்க போயிட்டு
தென்காசி, மதுரை.
எங்கெங்க முதியோர் இல்லங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அங்க அவங்களுக்கு போய் நேரடியா களத்துல இறங்கி, அதாவது ஒரு இடத்துல இருந்துகிட்டே பணத்தை அனுப்பணும், அவங்க அதை வாங்கிட்டு என்ன வேணா செய்யட்டும் அப்படின்றதோடு இல்லாம களத்துல இறங்கி அங்க போய் அவங்கள பார்த்து அவங்களுக்கான சமையல் செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா பயணம் அப்படிங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்துல கொஞ்சம் கடினமாகவே இருக்கு. என்னதான் வந்து நவீனங்கள் பெருகிவிட்டாலும் காரு அது இதுன்னு வசதி வந்துட்டா கூட உடல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக அது இருக்கு. அதையெல்லாம் தாண்டி நீங்க வந்து நேரடியாக போயிட்டு நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு வரீங்க. அதோட ஒரு 2 மன வளர்ச்சி குன்றிய அல்லது உடல் நலம் பாதிக்கப்பட்ட 2 குழந்தைகளை நீங்க தத்து எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா, மனநலம் இல்லை. அவங்க வந்து விபத்துனால அவங்க ரெண்டு பேருமே வந்து முதுகு தண்டுவடம் வந்து பாதிக்கப்பட்டு அவங்க வந்து கழுத்துல இருந்து பாதம் வரைக்கும் அவங்க வந்து செயல்படாம, உணர்ச்சி இல்லாம, அவங்க வந்து செயல்பாடு இல்லாம இருக்காங்க.
செயல்படாம.
ரெண்டு பிள்ளைங்க, சரத்குமார்னு சொல்லிட்டு தம்பி வந்து கல்பாக்கம். அதே மாதிரி இங்க நம்ம பாண்டிச்சேரியில வந்து நித்தேஸ்வரன் சொல்லிட்டு ஒரு தம்பி. ரெண்டு பேருக்குமே நியரிங் 30 வயசு ஆகுது. ஆனா அவங்க ஒருத்தன் வந்து கார் விபத்து, ஒருத்தன் வந்து ஒரு தம்பி வந்து பைக் விபத்து. இரண்டு பேருமே வேற ஒருத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் அவங்களுக்கு இந்த வாழ்க்கையே போயிடுச்சு. அந்த ரெண்டு தம்பிங்களையும் இப்ப நான் கொண்டு போய் ஒரு நம்ம இதுல தேவிகாபுரம் சொல்லிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்குது. அந்த இதுல தண்டுவடம் பாதிக்கப்பட்ட இல்லத்துல அவங்கள கொண்டு போய் சேர்த்து அவங்களுக்குரிய உதவிகளையும் நாங்க மாசம் மாசம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அந்த இல்லத்துலயும் அவங்கள நல்லா பாத்துக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைங்களும் எனக்கு தத்தெடுக்காத பிள்ளைகள் தான் ரெண்டு பேரும். அது இல்லாம லக்ஷ்மி பிரியான்னு சொல்லிட்டு அவளும் வந்து துணி காய போடையில கொடி அறுந்து போய் அவளும் விழுந்து அவளும் தண்டுவடம் பாதிக்கப்பட்டு அவளும் இங்க பாண்டிச்சேரியில தான் இருக்கா. அவளையும் நாங்க வந்து கேர் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் அவளுக்கு நிறைய நல்லது பண்ணணும். ஏன்னா அவ ஒரு பெண்ணுன்றதுனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அதனால லட்சுமி பிரியாவுக்கும் நாங்க எங்களால இயன்ற உதவியை செஞ்சுட்டு வரோம். செய்ய இன்னும் மேலும் மேலும் பல உதவிகளை செய்யணும்னு நாங்க விரும்புறோம்.
நீங்க சொன்னீங்க மேம், இந்த மாதிரி வந்து 2 குழந்தைகளை நான் தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்கேன். அதோட இப்போ வந்து இன்னொரு பொண்ணு லட்சுமி பிரியா, அவளை கூட நாங்கள் கூட பார்த்தோம்.
லட்சுமி பிரியா.
ரொம்பவே கஷ்டமா இருந்தது 2 குழந்தைங்களோட அந்த பொண்ணு வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே வேலை பார்த்துட்டு இருக்கு. அதோட அது வந்து சும்மாவும் இல்லாம வீட்டில் இருந்துக்கிட்டே வேலை பார்த்து அந்த குடும்பத்தை சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை அந்த பொண்ணு அடைஞ்சிருக்கா அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
அது இல்லாம இன்னொரு சிறப்பு என்னன்னா, லட்சுமி பிரியா வந்து ஸ்பைனல் கார்டு பாதிச்சு அவ வந்து இருக்கையிலேயே அவ வந்து தன்னுடைய குடும்பத்துக்கும் உதவியா இருக்கா, ஒர்க் பண்ணிட்டு ரூம்ல. அது இல்லாம அதுல மிக சிறப்பு என்னன்னா, அவ இந்த இதுலயும் தன்னை பத்தி அந்த தாழ்வு மனப்பான்மை வராம, தன்னால முடியலையேன்ற இயலாமைன்ற எண்ணம் இல்லாம அவ வந்து ஹாப்பி டேன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை வச்சுட்டு அவ வந்து மாற்றுத்திறனாளி தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவ உதவி செஞ்சுட்டு இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு நம்ம சந்தோஷப்படக்கூடிய பெருமைப்படக்கூடிய ஒரு பெண்ணா அவ இருக்கா. அதனாலதான் நான் வந்து அவளை வந்து எங்க அமைப்போட சேர்த்து அந்த ஆஇஏ சமூக அமைப்போட சேர்த்துட்டு அவளையும் நாங்க வந்து ஹாப்பி டேன்ற அவளுடைய அமைப்பையும் நாங்க எங்களோட இணைச்சு அவளுக்கும் உதவி செஞ்சுட்டு அவளுடைய அந்த ஸ்பைனல் கார்டு இருக்கவங்களுக்கும் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் நாங்க உதவி செஞ்சுட்டு அவளுக்கும் ஒரு ஆதரவு கொடுக்குறோம். நாங்க
கண்டிப்பா மேம். இது மாதிரி கடலூர்ல கூட ஒரு பெண் வந்து பார்த்தா பாதிக்கப்பட்ட, திடீர்னு அந்த பொண்ணு ஒரு 20 வயசோ 22 வயசோ திடீர்னு வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல செயல்படாம போன பிறகு என்ன செய்யறது அப்படிங்கிற தெரியாத ஒரு சூழல்ல அவங்க அம்மா அப்பாவுடைய ஒரு உந்துதல்ல அந்த பொண்ணு வந்து நல்ல வசதியான வீட்டு பொண்ணு ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து அவங்க நிறைய பேருக்கு உதவி செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் தான்.
உதவி செஞ்சுட்டு இருக்காங்க.
அது சாதாரண, ஏன்னா வலினா அப்படிப்பட்ட ஒரு வலியை தாங்கிக்கிட்டு வெளியில வர்றதே பெரிய விஷயம். அது நம்மள போனவங்களுக்கு இன்னும் நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது அதை விட பெரிய விஷயம்.
அதை விட பெரிய
இப்படியும் நிறைய மனிதர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருந்திருக்கீங்க. தமிழ்நாட்டுல ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல தலைமை ஆசிரியரா பணி செஞ்சிருக்கீங்க. அப்படிங்கும்போது அது எத்தனை பெரிய ஒரு மகத்துவமான பணி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆசிரியர் அப்படின்னாக்கா சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளோ பெரிய ஒரு கலெக்டரா இருந்தாலும் சரி, சிஎம் இருந்தாலும் சரி, பிஎம் இருந்தாலும் சரி, தன்னுடைய ஆசிரியர் அப்படின்னு பார்த்துட்டாக்கா போய் காலில் விழுவாங்க.
உண்மைதான்.
தன்னுடைய தான் எவ்வளோ உயரத்துல வளர்ந்தோம், நம்ம ஒரு கலெக்டர் அவங்க காலில் போய் விழறதா அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க. அப்படியே என்னுடைய ஆசிரியர்னு போய் காலில் விழுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு பணியில இருந்து விருப்ப ஓய்வு அப்படின்னு சொல்லி எதற்காக எடுத்தீங்க?
ஆசிரியர் பணி வந்து சிறந்த பணி தான். நான் விரும்பி ஏத்துக்கிட்ட பணி தான். ஏன்னா எனக்கு அது ஒரு சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசிரியரா பார்க்கையில எல்லாருக்குமே ஒரு அந்த டிவில எல்லாம் பார்ப்பாங்க. ஒரு ஆசிரியரை பார்க்கையில எல்லாரும் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது இந்த கிராமத்துல எல்லாம் அது ஒரு அட்ராக்ஷன் அப்ப இருந்து. அது இல்லாம ஆசிரியர் பணின்றது வந்து நம்மளால நிறைய பேர் உருவாக்கப்படலாம் நம்மளால அப்படின்ற ஒரு எண்ணம் வேற. ஆசிரியர் பணி விரும்பி ஏத்துக்கிட்ட பணி. ஆனா ஆசிரியர் பணியை விட எனக்கு வந்து சமூக பணி ரொம்ப பிடிக்கும். ஆசிரியர் பணியை வந்து என்னால முடிந்த அளவு என்னுடைய பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கெல்லாம் என்னால ஆன நிறைய உதவிகளை அவங்களுக்கு மட்டும் இல்ல அவங்களுடைய குடும்பத்திற்கும் நான் நிறைய பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அரசு பள்ளியாச்சேன்னு சொல்லிட்டு அந்த பள்ளியை வளர்ச்சிக்கு கொண்டு வரவும் நான் நிறைய பண்ணியிருக்கேன். நான் அரசு பள்ளிக்கு நிறைய செஞ்சிருக்கேன். அந்த இது எனக்கு நிறைவா இல்லை. அதை விட நான் வந்து இன்னும் நிறைய சமூக சேவை செய்யணுன்ற ஒரு எண்ணம் எனக்கு. அந்த சமூக சேவை செய்யறதுக்கு ஆசிரியர் பணி வந்து ஒரு இடைஞ்சலா தடங்கலா இருந்தது. அடிக்கடி நம்ம லீவ் போட முடியாது, லீவ் போட்டா பேரும் கெட்ட பேராகும், இந்த ஆசிரியர் சரியா வர, எதுக்கு நம்ம வந்து எதையாவது ஒண்ண சிறப்பா செய்யணும், முழுமையா செய்யணும், நிறைவா செய்யணும். அதனால என்னுடைய இந்த அரசாங்க பணி அரசாங்க சம்பளத்தெல்லாம் யோசிக்காம சமூக சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு இதுல நான் வந்து ஆசிரியர் பணியை விட்டு வெளியே வந்தேன். ஒரு 12 வருஷம் சர்வீஸ் இருந்தது இருக்கையில இப்ப வந்துட்டேன். இப்ப கூட 6 வருஷம் சர்வீஸ் பாக்கி இருக்குது. அதை விட்டு வெளியே வந்துட்டேன். ஆனா எனக்கு விட்டுட்டு வந்ததுல வருத்தமே கிடையாது. நான் ரொம்ப நிறைவா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். இந்த சமூக பணி வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவையும் நிம்மதியையும் கொடுக்குது.
நீங்க ஒரு ஆசிரியரா இருந்ததையும் ஒரு தலைமை ஆசிரியரா அந்த பள்ளிக்கூடத்துக்கு மட்டும்தான் நீங்க தெரிவிங்க.
இருக்க முடியும். ஆமா,
இன்னைக்கு நீங்க வந்து ஒரு சமூக சேவை அப்படின்னு வந்து இறங்குனதுனாலதான் இந்த puducherryயில ஒரு நல்ல எல்லாருக்கும் அறிமுகமாகி இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்காந்து நீங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க.
உண்மைதான். ஏன்னா ஆசிரியர் பணியில என்னுடைய அந்த ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளதான் இருந்திருப்பேன் நானு. இப்ப நான் இந்த சமூக பணியில வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில வந்து எல்லாருக்குமே நான் தெரியிற அளவுக்கு வந்திருக்கேன். அது இல்லாம இந்த அளவுக்கு இப்ப பேட்டி கொடுக்குற அளவுக்கு வளர்ந்திருக்கேன். அது ஒரு பக்கம் எனக்கு சந்தோஷம்தான். அது இல்லாம நிறைய பேருக்கு நான் உதவி செய்யறதுல எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி.
திருப்தி. கண்டிப்பா மேம், அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா சம்பளம் அரசு என்னமோ சொல்லுவாங்களே, சாதாரண வேலையா இருந்தா கூட அரசு வேலையில செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அங்க இருக்கிற சம்பளமும் அதிகம், சலுகைகளும் அதிகம், ஒரு மதிப்பும் அதிகம்.
உண்மைதான்.
அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருந்துட்டு இல்லை இது எனக்கு வேண்டாம், நான் வந்து கீழே இறங்கி எனக்கான ஒரு பணியை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். நீங்க வந்து இந்த குழந்தைகளை தத்தெடுத்து இதை வளர்க்கறது மட்டும் இல்லாமல் நிறைய மரக்கன்றுகளை நட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்துல் கலாமுடைய கனவை வந்து நீங்க ஏதோ ஒரு சைட்ல ஒரு அணில் மாதிரி, ஒரு அணில் மாதிரின்னு சொல்லிக்கலாம், புரியலாம் வேண்டாம், அணில் கொஞ்சம் பெருசா இருக்கும், அணில் மாதிரி நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஒரு ஒரு துளி மாதிரி.
வந்து விவேக் ஒரு தடவை வந்து அப்துல் கலாமை பேட்டி எடுக்கும்போது அவரு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. நான் இது மாதிரி இவ்வளோ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா நான் இறந்த பிறகு இதை யார் எடுத்து செய்வாங்க அப்படின்னு தெரியல அப்படின்னு அவர் சொன்ன உடனே நான் எடுத்து செய்யறேன் அப்படின்னு இவர் ஒரு வாக்குறுதி கொடுக்குறார். அதோட சரி, அதுக்கப்புறம் இவர் நடிக்க போயிடுறாரு. அவர் வந்து திடீர்னு மறைந்து போன பிறகு நம்ம சொன்னோமே நம்ம அதை செய்யலையே அப்படின்ற ஒரு தாக்கத்துல விவேக் வந்து அவ்வளவு மரங்களை தொடர்ச்சியா நட்டார். அதே மாதிரி இன்றைக்கு வந்து நீங்களும் ஒரு ஆசிரியரா இருந்து இந்த பணிக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3000 மரங்களுக்கு மேல நீங்க நட்டுருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
3000 இல்ல, 20,000 மரக்கன்றுகள், 20,000 மரக்கன்றுகள் நட்டிருக்கேன்.
ஓ, மன்னிக்கணும்.
அதே மாதிரி நிறைய அமைப்பிற்கு வந்து மரக்கன்றுகளை இலவசமா என்னால முடிஞ்ச அளவுக்கு டொனேஷன் மாதிரி கொடுத்துருக்கேன்.
மரக்கன்றுகள்
அப்புறம் ஒரு 5000 விதைப்பந்துகள் செஞ்சு நிறைய காலி இடங்கள்ல அந்த விதைப்பந்துகளை தூவி இருக்கேன் நான்.
மிக சிறப்பு மேம்.
இது அனைத்துமே என்னுடைய தனிப்பட்ட இதுலதான் நான் செய்யறேன்.
உண்மையிலேயே இயற்கை அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம். அதையெல்லாம் நம்ம இன்னைக்கு அழிச்சிட்டு மக்களுடைய தேவைகள்னு ஒண்ணு இருக்கு, அரசனுடைய தேவைகள்னு ஒண்ணு இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருடைய வளர்ச்சின்னு ஒண்ணு இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து நம்ம சில இடங்களை அழிக்க வேண்டியது இருக்கு, காடுகளை அழிக்க வேண்டியது இருக்கு, நாடுகளை ஆக்க வேண்டியிருக்கு, சாலைகள் விரிவாக்கம் பண்ண வேண்டியது இருக்கு. அப்போ வந்து சாலைகள்ல ரெண்டு பக்கமும் உள்ள மரங்களை எடுக்க வேண்டியிருக்கு. ஆனா ஒரு மரத்தை எடுக்கும்போது ஒரு 10 மரத்தை 10 செடிகளை வளர்க்க ஆரம்பிக்கணும். அது வந்து பெரும்பாலும் குறைந்து விட்டது. அதனாலதான் இன்றைக்கு வந்து வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது, மழையா இருந்தாலும் கொட்டி தீர்க்குது. இப்படி நிறைய பிரச்சனைகள் அதிகமாகி
இயற்கை பேரிடர் நிறைய உருவாகுது.
நடந்துட்டு இருக்கு. அது வந்து அதை சமப்படுத்த நம்ம மரங்களை நடுறதை தவிர வேற ஒண்ணுமே செய்ய முடியாது. அதுக்கான ஒரு முயற்சி உங்ககிட்ட இருக்கு. நீங்க வந்து அதை செய்யறீங்க அப்படின்னு சொல்லும்போது பாராட்டாம இருக்கவே முடியாது. ஏன்னா நிறைய எல்லாருமே பேசலாம், நிறைய பேசுவோம், இது மாதிரி செய்யலாம், அது மாதிரி செய்யலாம். அதுக்கான ஒரு முயற்சி எடுத்து வைக்கிறாங்க இல்லையா, முதல் அடி.
உண்மைதான்.
அந்த அடிதான் இப்ப வரைக்கும் தெரியும்.
எங்களால முடிந்த ஒரு சிறு சேவை, அவ்வளவுதான்.
கண்டிப்பா கிட்டத்தட்ட வந்து ஒரு 20-25 வருடங்களுக்கு முன்பு என்னுடைய மகளுடைய ஒரு பெரிய பொண்ணாயிட்ட பிறகு அப்போ வந்து நாங்க முதல்ல மரக்கன்று கொடுத்தோம். சின்ன சின்னதா மல்லிகைப்பூ செடி கொடுத்தோம். அது எல்லாருக்குமே ஆச்சரியம், என்னது இது தேங்காய் போட்டு கொடுக்காம இதை போட்டு கொடுக்குறீங்கன்ட்டு எல்லாம் திடீர்னு வேற போனாங்க. ஆனா கிட்டத்தட்ட ஒரு மாசம் 2 மாசம் ஆன பிறகு ஒருத்தவங்க வீட்டுல வந்து அதுல ஒரு பூ பூத்துருந்துச்சு. அவங்க உடனே போன் அடிச்சு என்கிட்ட, மேடம் நீங்க கொடுத்த செடியில ஒரு பூ பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அது எவ்வளவு பெரிய
அவங்க சொன்னதை விட எனக்கு கேட்டோன்னு
கேட்டவங்களுக்கு சந்தோஷமாயிருச்சு.
ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எங்களுக்கு வந்து அப்ப தெரியல மேடம், இந்த பூவை பார்க்கும் போதுதான் எனக்கு வந்து உங்க ஞாபகம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ காலத்துக்கு முன்னாடியே நாங்கள் அதை பண்ணோம். அதே மாதிரி என் பொண்ணோட கல்யாணத்துக்கும் எல்லாருக்கும் செடி தான் அது மாதிரி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி நம்ம என்னத்தை விதைக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு.
உண்மை.
நம்மளை பார்த்து அடுத்த தலைமுறை எங்களை பார்த்து அதுக்கடுத்து நிறைய பேர் அதை செய்ய ஆரம்பிச்சாங்க. கல்யாண வீடுகள்ல அதெல்லாம் நிறையவே செய்ய ஆரம்பிச்சாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்களும் அது மாதிரி வந்து இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள்ல பார்க்குற இடங்கள்ல அவங்கள வந்து சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டாங்க, செடியெல்லாம் தூக்கிட்டு வர்றீங்க. அது வந்து ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. நமக்கு வீட்டுல 1000 செடி இருந்தா கூட யாரோ ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, அந்த செடியை கொண்டு நம்ம பத்திரமா ஒரு இடத்துல வைக்கிறோம் அப்படிங்கும் போது அது கூடுதலா ஒரு மகிழ்ச்சி இருக்கு.
கொடுக்குறாங்க.
உங்களுக்கு அந்த எண்ணம் விவேக்குக்கு கலாமுடைய கலாம் வந்து விதையை விதிச்சார், உங்களுக்கு அந்த எண்ணத்தை யாரு?
அது பாத்தீங்கன்னா என் சின்ன வயசுல இருந்தே எனக்கு வந்து செடி மரம் கொடிகள்லாம் வளர்க்கறதுக்கு, ஆமா ஆமா, வீடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா செடிகளா தான் இருக்கும்.
உங்க வீடு நிறைய செடிகள் தான்.
எனக்கு சின்ன வயசுல இருந்தே அது ஒரு ஈடுபாடு, ஒரு ஹாபி வேற. அதாவது அது மேல ஒரு சின்ன வயசுல இருந்து நிறைய அதாவது எங்க வீட்டு தோட்டத்துல ஒரு காய் விளைஞ்சிச்சு, அதை பறிச்சு நாங்க சமையல் பண்ணையில எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நான் சின்ன, அதாவது எனக்கு தெரிஞ்சு நான் வந்து 7வது படிக்கிறதுல இருந்தே காய்கறி பூக்கள் எல்லாம் எங்க தோட்டத்துல நான் தான் பண்ணுவேன். பெரியவங்க துணை வச்சுட்டு செய்வேன். பட் வந்து அதை பறிச்சு நான் வீட்டுல கொடுக்கையில எனக்கு ஒரு சந்தோஷம் வரும். என் அம்மா இந்தாங்க நான் வளர்த்த காய்கறிகள் சொல்லிட்டு எங்க அம்மாட்ட பாவக்காய், வெண்டைக்காய், கீரை எல்லாம் கொடுக்கையில அந்த ஒரு சந்தோஷம். அந்த பூவை பறிச்சு நான் பறிச்சு சாமிக்கு வச்சுட்டு நாங்கெல்லாம் தலையில வைக்கையில அதுல ஒரு சந்தோஷம். அது இயற்கையாவே வந்தது. அது இல்லாம நான் ஆசிரியரா ஒர்க் பண்ணையில நமக்குன்னு ஒரு கொஞ்சம் அறிவு இருக்கும்ல, இயற்கை பூமி வந்து ரொம்ப வெப்பமாகுது, நிறைய மக்கள் இதனால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, ஏன் மரங்கள் அழிஞ்சிட்டு வர்றதை நம்ம கண்ணால பாக்குறோம். ஏரி குளம் எல்லாத்தையுமே மூடிட்டாங்க, சாலையை விரிவாக்குறோம்னு சொல்லிட்டு எல்லா மரங்களுமே எடுத்துட்டாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஏன் நம்மளால இந்த இயற்கைய நம்மளால, அதாவது நம்ம உயிரோட இருக்க வரைக்கும் நம்மளால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு மரங்களை நட்டு இந்த பூமியை நம்மளால ஆன ஒரு சிறு உதவியை அந்த பூமிக்கு வந்து நம்ம கொடுத்து உருவாக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வந்தது. இதனுடைய தாக்கம் தான் என்னை வந்து இந்த மரம் செடி கொடியெல்லாம் நடுறதுக்கு என்னை வந்து ஈடுபடுத்திக்கிட்டேன் நான். அது இல்லாம முதியோர்கள், நிறைய ஏழை சிறுவர் இல்லங்கள், அவங்களுக்கும் வந்து நம்மளால முடிஞ்சது. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் போக போகையில எதையுமே நம்ம எடுத்துக்கிட்டு போக போறது இல்லை. இருக்க வரைக்கும் நம்மளால இயன்ற உதவிகளையும் இது நன்மைகளையும் செஞ்சுட்டு போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அமைக்கப்பட்டதுதான் இந்த அன்பு ஆதரவு இயற்கை சமூக அமைப்பு.
அமைப்பு. நீங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற பகுதி ஒரு இயற்கை சார்ந்த பகுதி தான். அங்க வந்து அயல் நாட்டுல இருந்து எல்லாம் நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க அயல் நாட்டுல. அதையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து நிலத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அதுல விவசாயம் பண்ணிக்கிட்டு அப்படியெல்லாம் இருக்கிற நிறைய மனிதர்களை நம்ம பார்க்கிறோம். அந்த உங்களுடைய சூழலும் உங்களுக்கு வந்து அந்த எண்ணங்களை விதைச்சிருக்கிறாங்க.
ஆரோவில்னாலே வனப்பகுதி, இயற்கை சூழ்ந்த பகுதி.
ஆமா,
ஃபாரின்ல இருந்து வந்து அவங்க வந்து மரங்கள் மட்டும் நடல ஆரோவில்ல, அவங்க இடம் வாங்கி அவங்க சொந்தமாவே விவசாயம் பண்றாங்க. அது ரொம்ப முக்கியம். ஃபாரினர்ஸ் வந்து இங்க நம்ம நாட்டுல வந்து இடம் வாங்கி விவசாயம் பண்றது, காய்கறிகள் வந்து இயற்கை முறையில விளைவிச்சு அவங்க எல்லாருக்கும் கொடுக்குறாங்க.
அங்க வந்து ஒரு உணவகம் கூட இருக்கு மேடம்.
ஆமா, இயற்கை உணவகம் சொல்லிட்டு, அதாவது அவங்க விளைவிச்ச அந்த காய்கறிகளை வச்சு இயற்கையாவே ஒரு உணவகம் வேற அவங்க நடத்துறாங்க.
அவங்களுடைய நடத்துறாங்க. அதுல வந்து சிகப்பு
அதனால ஆரோவில்ல அது ஒரு பெருமை. ஒரு ஃபாரினர்ஸ் வந்து இந்த வேலையை செஞ்சு நம்ம கூட அதை செய்யறது இல்லை இப்பெல்லாம். விவசாய நிலங்களை வந்து அவங்க வாங்கி அவங்க விவசாயம் பண்ணி அவங்க காய்கறிகளை விளைவிச்சு அந்த காய்கறிகளை அவங்களும் சாப்பிட்டு நமக்கும் இயற்கை முறையில கிடைக்கணும்னு ஒரு உணவகம் வச்சு வேற நடத்தி நமக்கு கொடுக்குறாங்க. அது ஒரு பெருமை தான்.
அது உங்களுடைய சூழலும் அது மாதிரி அமைஞ்சதுனால நீங்க அதுல தொடர்ந்து உங்களால பயணம் செய்ய முடியுது அப்படின்னு.
ஆமா, ஆரோவில்லும் ஒரு இயற்கை சார்ந்த பயணம் செய்ய முடியுது.
இப்போ அதற்கான நிறைய அங்கீகாரங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதுல ஏதாவது குறிப்பிட்ட அங்கீகாரங்கள் ஏதாவது ஒரு 2-3 சொல்லுங்க. யாராவது பாராட்டுனது எனக்கு ரொம்ப பிடிச்சது. சமீபத்துல சிஎம் கூட உங்க கிட்ட இருந்து மரம் வாங்கினாரப்ப.
ஆமா ஆமா. இப்ப வந்து சமீபத்துல போன மாசம் பாத்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி அப்ப ஒரு விழா நடந்தது. அந்த பெரிய விழால நம்ம மதிப்புக்குரிய நம்ம சிஎம் ஐயா ரங்கசாமி ஐயா அவர்கள் வந்திருந்தாங்க. நிறைய அமைச்சர்கள்லாம் வந்திருந்தாங்க. அது அவங்க கையில போய் என்னுடைய அமைப்பு சார்பா வந்து நானு அந்த மரக்கன்றுகளை கொடுக்கையில எனக்கு ஒரு சந்தோஷம், பெருமையாவும் இருந்தது. அவரும் சந்தோஷமா நம்ம பாண்டிச்சேரி முதலமைச்சரும் அதை சந்தோஷமா வாங்கினாரு. எனக்கு அது ஒரு பெருமை. ரெண்டாவது நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 விருதுகள் நான் பாண்டிச்சேரியில வந்து சேவை, சமூக சேவைக்காண்டி வாங்கியிருக்கேன். இப்ப வந்து சேவை சுடர் வாசுகின்னு சொல்ற அளவுக்கு பேரு வந்துச்சு. சேவை சுடர் வாசுகின்னு தான் சொல்றாங்க எல்லாரும். அது ஒரு பெருமை. அது இல்லாம காமராஜரோட நினைவு நாள் அன்னைக்கு மிக பெருமை என்னன்னா, நம்ம பாண்டிச்சேரி மாவட்ட கலெக்டர் மற்றும் மாவட்ட நீதிபதி வந்து குலோத்துங்கன் சார் வந்திருந்தாரு. அவரும் நானும் வந்து மரக்கன்று நாங்க வேளாண் துறையில வந்து வச்சோம். அது இல்லாம அவங்க கலெக்டர் கையால எனக்கு வந்து அந்த சேவைக்காண்டி விருது கொடுத்தாங்க. அது வந்து அதுவும் எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். அதாவது சேவை செய்யறது பாராட்டுதலுக்கோ நம்ம விருதுக்கோ வந்து செய்யல, நம்ம செஞ்ச சேவைக்கு இதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு அது நம்மளை அங்கீகரிக்கிறாங்கன்றது தெரியுது. அந்த அங்கீகாரம் எனக்கு ஒரு சந்தோஷம், பெருமை.
கண்டிப்பா, நிச்சயமா. ஏன்னா எல்லா மனித மனதுக்குள்ளேயும் ஒரு சின்னதா ஒரு என்ன ஒரு அங்கீகாரத்துக்கு தானே ஏங்கிட்டு இருக்கும்.
ஏங்குது. ஆமா,
வீட்லயே பாருங்களேன், நம்ம நல்லா சமைச்சு வச்சிருப்போம், நல்லா மூக்கு பிடிக்க தின்னுவாங்க. ஆனா வந்து ஒரு வார்த்தை கூட நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
அதுல ஏதோ கொஞ்சம் ஏதோ ஒரு நாளைக்கு உப்போ ஏதோ குறைஞ்சது, என்ன இன்னைக்கு உப்பே நல்லா இல்லை, சாம்பாரே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நம்ம மனசுக்குள்ள என்னைக்காவது ஒரு நாளைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்றது ஒரு ஏக்கம் இருக்கும்.
ஏக்கம் வரும்.
அந்த ஏக்கம் வந்து மனித மனங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அதுதான் இந்த சின்ன சின்ன விருதுகள் கிடைக்கும் போது நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி.
கிடைக்குது. ஆமா.
ரொம்பவே சந்தோஷம். நிறைய நிறைய நீங்க விருதுகள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க எங்களுடைய தொலைக்காட்சி மூலமாக உங்களுடைய கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அதற்கடுத்ததாக உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்க.
எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன், மகன் இருக்கான், ஒரு மகள். மகள் வந்து நிரஞ்சனா தேவி, மகன் விக்னேஷா. மகன் தான் மூத்த பையன், ரெண்டாவது நிரஞ்சனா தேவி. மகன் வந்து இப்ப ஒரு சென்னையில வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல மேனேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட், இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல பொண்ணு வேலை செய்யறா. ஆரோவில்ல பாத்தீங்கன்னா நாங்க Mano's cafe and Mano's cloud kitchen சொல்லிட்டு நாங்க வச்சு நடத்துறோம். அது நல்ல முறையில கடவுளோட இதுல நல்லா போயிட்டு இருக்கு. நல்ல பெயரும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த கிளவுட் கிச்சன்னு தெரியாதவங்க இப்ப இல்லை. அது இல்லாம ஆரோவில்ல பாண்டிச்சேரியில மட்டும் கிடையாது, எல்லா மாவட்டத்துல இருந்தும் வந்து வந்து சாப்பிட்டு போறவங்க எல்லாம் அங்க போயிட்டு அவங்களுடைய ரிலேஷன், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எங்களை வந்து இப்போ நீங்க ஆரோவில் போங்க, பாண்டிச்சேரி போறோம்னாலே ஆரோவில் போங்க, அங்க ஸ்டே பண்ணுங்க, அங்க வந்து மனோஸ் கிளவுட் கிச்சன் இருக்கும், சாப்பிடுங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்ப எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் இந்த பேரு மனோஸ் கிளவுட் கிச்சன் பதிவாயிருக்கிறது வந்து அதுவும் எங்களுக்கு ஒரு பெருமைக்குரிய, எங்க குடும்பத்துக்கு அது ஒரு பெருமையான ஒரு விஷயம். எங்களுடைய வட்டம் இதுதான்.
ரொம்பவே சந்தோஷமா இருக்கு மேடம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நீங்க சமூகத்திலும் சரி மிக சிறப்பான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய பணி மேலும் மேலும் வளர்ந்து நிறைய புகழும் நிறைய பெருமையும் நீங்கள் அடைய வேண்டும்.
ஒரு சின்ன இது, மகனுக்கு ஒரு மகன் பேரன், மகளுக்கு ஒரு மகள், பேத்தி. பேத்தி வந்து எங்க போனாலும் சமூக சேவை செய்ய இல்லை, அவளை வந்து நான் வந்து அழைச்சிட்டு போய் அவளுக்கு, ஏன்னா இனி வரும் சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அன்பை இழக்கிறாங்க, இரக்கம் இல்லாம போகுது, ஒரு உதவி செய்யற மனப்பான்மை வந்து இல்லாம போயிடுது. தான் வேலை தான் குடும்பம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு சுயநலமா நிறைய மாற ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்னன்னா என் பேத்தியும் அது மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி என்னுடைய சமூக சேவை அத்தனைக்கும் என் பேத்தியையும் நான் வழி நடத்திட்டே போவேன். கலாவிசு மேடம் அவங்களுக்கே தெரியும் என் பேத்தி எல்லாருக்கும் கூட்டிட்டு போறது. அதனால பேத்தி அந்த மாதிரி வரணும், எல்லாருக்கும் உதவி செய்யணும். அவளும் இந்த இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு அவளால் ஆன இயன்றதை செய்யணும். அவளுக்கு அந்த குணம் வரணும், பண்பு வரணும்ட்டு அவளையும் வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா மேம், நம்ம செய்யறதோடு இல்லாம நம்மளுடைய அடுத்த தலைமுறையும் இதுல ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு பெரிய விஷயம்.
இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து ரொம்பவே நல்லா எல்லாத்தையும் யோசிக்கிறாங்க. நிறைய செய்யணும்னு நினைக்கிறாங்க, செய்யறாங்க. அதற்கான களம் அவர்களுக்கு வந்து சிறப்பாக அமையுது. இப்ப நாங்கெல்லாம் வெளிவந்த காலத்துல எங்களுக்கு வந்து அதற்கான ஒரு உதவி, எங்களை வந்து கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, இவங்கெல்லாம் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைச்சு சொன்னாங்களே தவிர உதவி செய்வதற்கு, நாங்களாம் ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன், உதவி செய்வதற்கு இன்றைக்கு எல்லோருக்கும் அந்த எண்ணம் இருக்கு. ஆனா அவங்களால இறங்கி சில விஷயங்கள் செய்ய முடியல. அப்ப யார் செய்யறாங்க, சரி அவங்களுக்கு ஏதாவது நம்ம உதவி செய்வோம் அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கு எல்லாருமே உலகத்தை பற்றி நினைக்கிறார்கள், சமூகத்தை பற்றி நினைக்கிறாங்க, இயற்கை வளங்களை பற்றி நினைக்கிறார்கள். ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகம் வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. எங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி இங்கே வருகை தந்து உங்களுடைய மிக சிறந்த ஒரு வாழ்க்கையை பற்றி எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கை பலருக்கு பாடமாக அமையும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.